அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி Pre open market report. நான் SEBI ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது பயிற்சி நோக்கத்திற்கான உள்ள வீடியோ. எந்த ஒரு பரிந்துரையும் நான் வழங்குவது இல்லை. வாங்க வீடியோ போகலாம். இன்னைக்கு நிஃப்டி எந்த மாதிரி இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் இருக்குது அப்படின்னா, மார்க்கெட்டு ஓப்பன் ஆனோட்டி இந்த ப்ரீவியஸ் க்ளோஸு இந்த எஸ்டர்டே லோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த லோவுக்கு மேலே சஸ்டைன் ஆகுறாங்க அப்படின்னா, ப்ரீவியஸ் க்ளோஸ் மேலேயும் லோக்கு மேலேயும் சஸ்டைன் ஆகுறாங்க அப்படின்னா மார்க்கெட்டு ஒரு சைடு வேவாக போயிட்டு இந்த இருபத்தி மூணு எட்நூ இருபத்தி மூணு எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ணாமல் அங்கேருந்து ரெசிஸ்ட் அங்கேருந்து கீழே விழுவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த இன்னைக்கு இந்த டேல இந்த மாதிரி இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் இருக்குது. ஒரு ரேஞ்ச் பவுண்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருந்தது அப்படின்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். இல்லை கீழே வராங்க அப்படின்னா இந்த மாதிரி சினாரியோ இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒன் டே ரேஞ்ச் கால்குலேட் பண்ணுங்க. ஹை டு லோ வந்து இரநூறு பாயிண்ட் கொடுக்கணும். இல்லை அப்படின்னா லோ டு ஹை வந்து இரநூறு பாயிண்ட் கொடுக்கணும். இந்த ரேஞ்ச் இன்னைக்கு ஃபுல்ஃபில் பண்ணுறாங்களான்னு பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இவனோட ஸ்ட்ரைக் இருபத்தி மூணு எழுநூத்தி ஐம்பது புட்டு மார்க்கெட்டு கீழே விழுகணும் அப்படின்னா இவன் இந்த இருபத்தி மூணு இரநூத்தி முப்பத்தி மூணு இவன் பிரேக் பண்ண பிரேக் பண்ணால் மட்டும்தான் மார்க்கெட் மேலே போகும். இல்லை இவன் ஃபேக் பிரேக் அவுட் கொடுத்துட்டு இங்கேருந்து கீழே வரவன் இங்கேருந்து ஒரு ஃபேக் பிரேக் அவுட் கொடுத்துட்டு இங்கேருந்து சஸ்டெயின் ஆகி இந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கும் இந்த இரநூத்தஞ்சுக்குள்ள இரநூத்தஞ்சுக்கும் உள்ள இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கு இவனுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் இருக்கு. இல்லை இதையும் மீறி இந்த இரநூத்தி அறுபத்தி மூணு போகிறான் அப்படின்னா இங்கேருந்து ஒரு செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி பாருங்க. இங்கேருந்து விழுவுறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்கு, ப்ராபபிலிட்டி சான்ஸ் வந்து அந்த இடத்துல இருக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு மார்க்கெட்டு இந்த ஐம்பதாயிரம் ரொம்ப ரொம்ப மார்க்கெட்டுக்கு ரொம்ப ரெசிஸ்டன்ஸ். இன்னைக்கெல்லாம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே க்ளோஸ் ஆகுதா ஐம்பதாயிரத்துக்கு கீழே க்ளோஸ் ஆகுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி சினாரியோ இருக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் வந்து இருக்கு. செக் பண்ணி பாருங்க. இந்த இடம்லாம் வர்றப்ப உங்களுடைய ஆய்வை வந்து உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி இங்கே அப்ளை பண்ணீங்க அப்படின்னா மார்க்கெட்டு கீழே இறங்குமா இல்லை மேலே போகுமா அப்படின்ட்டு தெரியும். இங்கே இட இந்த இடத்துல உங்களோட ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி பாருங்க. இப்போ இங்கே இங்கேருந்து மார்க்கெட் அப் அப்சைடு கொண்டுட்டு போகிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல சைடு வேவாக கொண்டு போயிட்டு இந்த ஐம்பதாயிரத்துலேருந்து ரிட்டர்ன் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது. இந்த மாதிரி வர்றதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் வந்து இருக்குது. இந்த ஓப்பனும் ப்ரீவியஸ் க்ளோஸும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலேயா ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழேயான்னு பார்க்கணும். ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இந்த மாதிரி சஸ்டெயின் ஆகுறாங்க அப்படின்னா ப்ராபபிலிட்டி வந்து மேலே கொண்டுட்டு போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. இல்லை ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே சஸ்டெயின் ஆகுறாங்க அப்படின்னா இங்கேருந்து கீழே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாற்பத்தி ஒன்பதாயிரம் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் மார்க்கெட்டுக்கு. மேலே போனால் ஐம்பதாயிரம் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும், கீழே வந்தால் நாற்பத்தொம்பதாயிரம் சப்போர்ட்டாக இருக்கும். இந்த ரேஞ்சுக்குள்ளே கீழே ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே இருந்தால் இந்த மாதிரி சினாரியோ இருக்கும். ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருந்தால் இந்த மாதிரி சினாரியோ இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது. இதனுடைய ஸ்ட்ரைக்கு ஐம்பது நூறு புட்டு, ஐம்பதாயிரத்தி நூறு புட்டு வந்து இந்த இவன் இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட்டை கீழே கொண்டுட்டு வர்றதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கும். இல்லை இவன் கீழே ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே வரான் அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துட்டு போகிறதுக்கு இரு ப்ராபபிலிட்டி இருக்குது. இல்லை இந்த இடத்துல வந்துட்டு உங்கள் ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி பாருங்க, இவனால் கொண்டுட்டு போக முடியுமா அப்படின்ட்டு. இல்லை மார்க்கெட்டு இந்த ஸ்ட்ராட்டஜி ப அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா மேலேயே கீழேன்னு சொல்லணும். இவன் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா இவன் கீழே வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்கும், மார்க்கெட்டு மேலே போயிட்டு வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்கும். இல்லை கீழே வந்துட்டு இந்த எழுநூற்றம்பதுக்கு வந்துட்டு இங்கேருந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னா இவன் மேலே ஏறுறான் அப்படின்னா இந்த மார்க்கெட்டு ஐம்பதாயிரத்துலேருந்து கீழே வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்கும். இதை செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ். சென்செக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மார்க்கெட்டு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கும். இன்னைக்கு ஃப்ரைடே இருக்குது, கொஞ்சம் பாருங்கள். இப்போ மூமெண்ட் பெருசாக இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது. இல்லை அப்படின்னா ஒரு சைடு ரேஞ்ச் பவுண்டாக இருக்கும். மார்க்கெட்டு மேலேயும் கீழேயும் மேலே வரும், இப்படி மேலே கீழே தான் போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கும். இதை வந்து உங்கள் இந்த இந்த இடத்துல உங்கள் ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமேலு இங்கே போனால் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி பாருங்கள். இங்கெல்லாம் போணுச்சுன்னா மார்க்கெட் கீழே வர்றதுக்கான வாய்ப்பு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி போயிட்டு இந்த மாதிரி வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே மார்க்கெட் இருக்குது அப்படின்னா ப்ராபபிலிட்டி கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த ஏழு எழுபத்தேழாயிரம் அப்படி வந்தது அப்படின்னா மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் இருக்குது. இந்த இடத்துலையும் இந்த இடத்துல இங்கே மார்க்கெட் இங்கே போனால் உங்கள் ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணுங்கள், இந்த இடத்துக்கு வந்தால் உங்களோட ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணுங்கள். இந்த இடத்துல இந்த மார்க்கெட்டு இங்கே மேலே இருந்ததுன்னா இதுக்குள்ளே இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்கும். ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இருந்தது அப்படின்னா எழு எழுபத்தேழாயிரம் டு எழுபத்தேழு ஐநூறுக்குள்ள மார்க்கெட்டை வச்சிருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கும். இதையும் செக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எழுபத்தி எட்டு முந்நூறு புட்டு இந்த ஏழு எழுநூத்தி முப்பத்தி நாலு தா விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா மார்க்கெட்டு மேலே போகும்.
இந்த ஸ்ட்ரைக் வந்து ஃபஸ்ட்டு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டும் செகண்ட் வந்து அறுநூற்றி இருபத்தாறும் வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணுங்க. இந்த இடத்துல மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்கும். இல்லை கீழே வராங்க அப்படின்னா இந்த அறுநூத்தி ஐம்பத்தி நாலு இந்த இடத்துல உங்கள் ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணுங்க. இங்கேருந்து ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் அது சடனாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி, கொஞ்சம் பொறுமையாக தான் போவாங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.